அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, ஒரு சகோதரி வந்து கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து சில ப்ராப்ளம்ஸ், டாக்ஸிக் பிஹேவியர் வந்து கொஞ்சம் எங்கள் மாமியார் இடத்துல இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஸோ அதிலிருந்து எப்படி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நான் எப்படி என்னை கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கிறது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரிக்காக, இந்த மாதிரி நீடு இருக்கிற எல்லாருக்காகவும் இந்த பதிவு. டாக்ஸிக், ஃபஸ்ட்டு டாக்ஸிக் அவங்க மாமியார் அப்படின்னு மாமனார் அந்த மாதிரி உறவுகளை மையம் வச்சு நான் பேசலை. இப்போ பொதுவாகவே டாக்ஸிக் என்ன எப்படி அந்த டாக்ஸிக்குங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, டாக்ஸிக்னால் நம்மளுக்கு செட் ஆகாதது, நம்மளுக்கு கெடுதல் தரும், நல்லது இல்லாத ஒரு சூழ்நிலை, அதுதான் வந்து வந்து ஒரு டாக்ஸிக் அப்படின்ட்டு சொல்லுவோம். நமக்கு ஏற்றது இல்லை. டாக்ஸிக்னா நமக்கு அது உகந்தது இல்லை, கெடுதல். அப்போது இந்த டாக்ஸிக் பிஹேவியர் உள்ள மனிதர்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு நபர் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இன்னொரு நபர் செட் ஆகலை அப்படின்னா அது மட்டும் டாக்ஸிக்னு நம்மளால் சொல்லிட முடியாது. ஸோ அந்த நபரால் இன்னொரு நபருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி அப்படின்னு ஒரு பேர் கொடுக்கலாம். அந்த ஏபிசின்னு ஒரு பர்சன் இருக்காங்க, அது யாரோ வேண்டாலும் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ யாரோ இருக்காங்க. அந்த ஏபிசிக்கு ஒரு பர்சன் இருக்காங்க, அது ஏதோ ஒரு உறவுகளில் அவங்க வராங்க. ஸோ அவங்க இந்த ஏபிசிக்கு நிறைய கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ அந்த அவங்களோட அந்த ஏபிசியோட முன்னேற்றம் இவங்களுக்கு பிடிக்கல. ஸோ அந்த ஏபிசி நல்லா வாழ்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, இல்லை இந்த ஏபிசி கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலே பிடிக்கல, இல்லை இந்த ஏபிசியை யாராவது நல்ல விதமாக பேசினாலோ பிடிக்கல, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா, ஸோ அந்த ஏபிசிங்கிற பர்சனுக்கு இந்த அனதர் பர்சன் வந்து டாக்ஸிக் இல்லையா? ஸோ அப்போ அந்த டாக்ஸிக் பிஹேவியர்னால் என்னவா இருக்கும்? நான் பேசினதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்க. டாக்ஸிக் பிஹேவியர் அப்படின்னா நம்மளை ஒரு மனிதருக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களிடத்துல என்ன விதமான தன்மைகள் இருக்குன்னா, நம்ம எரிச்சல் அடைகிற மாதிரி விஷயங்களை நிறைய செய்வாங்க. ஒன்று. ரெண்டாவது, என்ன காரியம் நம்ம செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. ரெண்டு. மூணாவது, நம்மளை கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க.
எல்லா விஷயத்துலையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நினைப்பாங்க. அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னா, நமக்கென்று யாரும் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளை தனிமைப்படுத்துறதுக்கு விரும்புவாங்க. அஞ்சாவது, இன்னும் நிறைய நேச்சர் சொல்லிட்டு போகலாம். அஞ்சாவது என்ன அப்படின்னா, சண்டை போடுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆறாவது, அவங்களுக்கு நம்மளுக்கு எதிராக அவங்க சில சப்போர்ட்டர்ஸை தனக்கு வச்சுக்க பார்ப்பாங்க. அதன் மூலியமா நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்மளுக்கு உருவாக்க ட்ரை பண்ணுவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இன்னும் நிறையவே சொல்லிட்டு போகலாம். மெயினாக அவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அந்த பர்டிகுலர் பர்சன் நல்லா இருக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு தடவையும் வீழ்த்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கோவப்படுத்தி உங்களோட எமோஷன்ஸோட ரொம்ப விளையாடுவாங்க. எவ்வளவுதான் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் மேலே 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 ஸோ அந்த உங்களோட ஒரு சண்டைக்கு இழுப்பதற்கு அந்த உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் பயங்கரமாக வெளிப்படுத்துவீங்கல்ல, அந்த சூழ்நிலைக்காக ரொம்ப அழகாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான மனிதர்கள் லைஃப்பில் யாராக வேண்டாலும் இருக்கலாம். டாக்ஸிக் பீப்புள் எந்த ரூபத்தில் வேண்டாலும் நமக்கு வரலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு உறவுகள் கொஞ்சம் தூரமாக இருக்கிற உறவுகளில் இருக்கிறவங்களா இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளாரையே இருக்கலாம். கணவனுக்கு மனைவி டாக்ஸிக் ஆகலாம், மனைவிக்கு கணவன் டாக்ஸிக் ஆகலாம், மாமியார் மருமகளாக இருக்கலாம், மாமியார் மருமகன்கள் அந்த உறவு செட் ஆகாமல் அதில் டாக்ஸிக் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட பிறந்தவங்களா இருக்கலாம். என்ன உறவுகள் சில நேரங்களில் அன்ஃபார்ச்சுனேட்லி பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம். யார் வேண்டாலும் அந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் பிஹேவியரை ஒரு ஸ்டேஜில் லைஃப்பில் காட்டலாம். அது நமக்கு ஏற்றது உகந்தது அல்ல. அந்த மாதிரியான மனுஷங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இந்த மாதிரியான மனுஷங்களோட ஒன்றாவே இருந்துட்டு ரொம்ப காலம் அந்த நேச்சரோட போராடி போராடி காலம் கடத்துறது அப்படிங்கிறது பயங்கர கஷ்டம். அந்த மாதிரி இருந்தால் யாராவது இருந்தால் ரொம்ப பெரிய ஒரு டெஸ்ட் உங்களுக்கு, மிகப்பெரிய ரொம்ப பெரிய ஒரு சோதனையில் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த நேச்சர் வந்து அந்த மாதிரி நேச்சர் உள்ளவங்களோட காலம் கடத்திக்கிட்டே இருப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
இப்போது மோஸ்ட்லி ஃபேமிலிஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்க்கு ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலும் ஒருத்தவங்க விஷயத்தில் இன்னொருத்தவங்க தலையிடுறது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் வராது. அடுத்தது போராமை, அந்த ஜெலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போராமை, அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னொரு என்ன தெரியுமா, யார் இந்த ஃபேமிலிக்கு தலைமை, யார் சொல்கிறத யார் கேட்கணும், அந்த ஒரு தனக்கே அறியாமல் ஒரு தலைமை பொறுப்பு, யார் சொல்கிறத யார் கேட்கணும், யார் கண்ட்ரோல் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போது மாமியார் மருமகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த சகோதரி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து என்னோட மாதிரி இல்லை டாக்ஸிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ தலைமை பொறுப்பு யாருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணமாக ஆகுது அப்படின்னு சொல்லலாம். மகன் இருக்காரு, மகனுக்கு திருமணம் ஆகுது, மருமகள் வீட்டுக்கு வராங்க. ஸோ அப்போ அந்த மருமகள் வீட்டுக்கு வரும்போது அதற்கு முன்னாடி மாமியார் இருந்ததோட மருமகள் இன்னொரு ஒரு பர்சன் வந்து வீட்டுக்கு வராங்க, அதுவும் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் வந்துட்டாங்க அப்படிங்கும்போது சில விஷயத்த கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன அப்படின்னா, முன்னாடி இருந்ததோட வேற வழி இல்லை, கொஞ்சம் பிள்ளைங்களோட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுனா என்ன, அப்படி தூரமாக போடுறது, தனியாக போயிடுறது அப்படி இல்லை. முன்னாடி எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து மகன்களுக்கு இந்த பேரண்ட்ஸ் செஞ்சுருப்போம். எல்லாமே அவங்களுக்கு துணிமணி துவைச்சி கொடுக்கறது, அவங்க வெளியே போகிறாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் சமைச்சு கொடுக்கறது, அவங்க துணிமணியை துவைச்சி கொடுக்கறது, அந்த அவங்களுக்கு வெளியே போகிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை கவனிக்கிறது, எல்லாமே எங்கே இருக்கிற என்ன அப்பப்போ என்கொயரி பண்ணுறது, ஃபோன் பேசுகிறது, எல்லா விஷயங்களும் கலந்து பேசுகிறது, அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்படியே வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு பொண்ணு லைஃப்குள்ளார வருதுங்கும் போது அது சில உரிமைகளை எடுத்துக்கொள்ளும். உதாரணத்துக்கு அவங்களோட ட்ரெஸ்ஸு நான் துவைக்கிறேன், நான் எடுத்து மடித்து வச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் சமையல் பண்ணி கொடுக்குறேன், நான் ஃபோன் போட்டு என்ன ஒன்றா எதாக இருந்தாலும் நான் கேட்குறேன், நான் செய்கிறேன், நான் பண்ணுறேன். அவங்க கேரிங் கொஞ்சம் எடுக்கும் போது இங்கே கொஞ்சம் அம்மாக்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். சில உரிமைகள் போகிறத அவங்களால வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இதை எப்படி சொல்கிறதுனா, அதிகமாக பிள்ளைங்க மேலே, இந்த பசங்க மேலே பாசம் வைக்கிற அந்த பேரண்ட்டுக்கு வந்து இந்த இயல்பாக அது தோணும்.
அது இயல்பாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, இயல்பாக இருக்கிற வரைக்கும். ஸோ அவங்க ஓகே வந்துட்டா, ஒரு பொண்ணு வந்துட்டா, அவள் நம்ம பிள்ளைக்கு செய்கிறத செய்யட்டும், நாம் சில வேலைகள்லேருந்து ரெஸ்ட் எடுப்போம், நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம பிள்ளையோட எவ்வளோ நேரம் இருக்கணுமோ, எங்கே போகணுமோ அவங்க கூட போகலாம், என்ன தேவையோ கேட்கலாம், எந்த நேரத்தில் பேசணுமோ பேசலாம். ஸோ அப்போ உரிமைகளை கொஞ்சம் பிரித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு, அந்த ஒரு மென்டாலிட்டிக்கு அம்மாக்கள் வந்துடணும். பழசு மாதிரியே எதிர்பார்த்துட்டு இருந்தால் நடக்காது, கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஸோ இது வந்து அளவுக்கு அதிகமாக அந்த ஒரு பாசத்தோட பிள்ளைங்களோடு இருக்கும் போது இன்னொருத்தவங்க லைஃப்பில் ஒரு என்ட்ரி கொடுக்கும்போது வரக்கூடிய ஒரு அந்த நினைப்பு தான் இருந்தது. பிரச்சனை இல்லை, இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓகே, அவங்களே வேலைகளை அவர்களுக்குள்ளார உள்ள கவனிப்புகளை அந்த மனிதருக்கு பிரித்து கொள்ளுவாங்க. ஸோ இதே வந்து போராமையாக மாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. பொறாமை வரும் வராது, என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக வரும் சில நபர்களுக்கு. ஸோ இன்னொரு பொண்ணு வரும்போது அவங்களுக்கு அம்மாவுக்கு செஞ்ச மாதிரி அப்பாவுக்கு செஞ்ச மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்ச மாதிரி பார்த்து பார்த்து செய்யும் போது சில நேரங்கள் ரொம்ப சில பெரியவங்களுக்கு ஒரு சில பொறாமைகள் ஒரு சில விஷயத்தில் வர வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போது அந்த இடத்துல தான் அவங்க என்ன செய்வாங்க, இந்த பொண்ணை வந்து தன்னோட கோவத்தை வந்து இந்த பொண்ணு மேலே வெளிப்படுத்துகிறாங்க. அதுதான் குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள். இதே மாதிரி எல்லா ஃபேமிலியிலையும் இருக்கும் சொல்ல முடியாது. இவ்வளோ நாள் தன்னை மட்டுமே கவனிச்சுட்டு தனக்கு மட்டுமே செஞ்சுட்டு இருந்த மகன் இன்னைக்கு அந்த பெண்ணுக்கும் செய்கிறாரு, அவங்களையும் பார்த்துக்கிறாரு, கவனிச்சுக்கிறாரு அப்படிங்கும் போது வேற வழி இல்லை. ஒய்ஃபு பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க, திருமணத்தில் நான் பார்த்துக்கொள்கிறேன் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்களை செய்கிறத செய்ய தான் செய்வாங்க. ஸோ ரொம்ப ரேராக சில ஃபேமிலிஸில் அந்த ஒரு இது வருது. ஸோ அதனால் பொறுத்து கொள்ள முடியாமல் அதனால் சில பிரச்சனைகள் வருது. இதை ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்ட்ரீம் லெவலில் சில குடும்பங்களில் அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஸோ உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். ஃபர்தராக என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கணும். பொறுமையாக காலம் கடத்திக்கிட்டே போகும்போது பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படிங்கும் போது ஒரு ஸ்டேஜ் லிமிட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகள் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள வீழ்த்த நினைக்கிறத விட உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க நினைக்கிறது தான் பெஸ்ட். என்ன பண்ணணும்னு பார்க்கணும் முதல்ல. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பொண்ணு அந்த வீட்டில் ஃபேமிலியில் நல்ல விதமாக வாழ்கிறது இல்லை மற்றவங்களால் கஷ்டப்படுத்தப்படுறது ரெண்டுமே யார் கையில் இருக்குது அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் கையில் இருக்குது. ஏண்டா அவர் தான் வந்து நடுவில் இருக்கார். ஒரு பக்கம் பெற்றவங்க, ஒரு பக்கம் மனைவி, இதுக்கும் மேலே கூட பிறந்தவங்க இருப்பாங்க, 1000 ரிலேஷன்ஸ் இருக்கும்.
ஸோ அப்படி இருக்கும்போது மெயினாக ஒரு பேரண்ட்ஸ் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் அப்படிங்கும்போது இவர் தான் அடுத்தவங்க கஷ்டப்படுத்தாமல் மனைவியை பார்த்து கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல மேஜர் ரோலு அந்த கட்டிக்கிட்ட அந்த மாப்பிள்ளை கிட்ட தான் இருக்குது. பேரண்ட்ஸ் நினைக்கணும், அந்த பொண்ணை கொஞ்சம் கஷ்டப்படுத்துனா அது போய் அவர்கிட்ட தான் சொல்லும். ஸோ அவருக்கு ஒரு மன நிம்மதி போகும், சண்டை சச்சரவுகள் ஆகும், இதனால் ஒரு நிம்மதி குறையும், வாழ்க்கையில் நிம்மதி குறையும். நல்லா இருக்கணும்னு தானே கட்டி வச்சோம். கட்டி வச்சுட்டு பிரச்சனைகளுக்கு பெற்றவங்களே காரணமாகிடக்கூடாது. ஸோ யோசிக்கணும். ஸோ இந்த கட்டிக்கிட்ட அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாரு, மற்றவங்க அவங்கள கஷ்டப்படுத்தாத அளவுக்கு கண்ட்ரோல் இவர்கிட்ட இருந்துச்சு. உங்களுக்கு வேணுங்கிறதையும் நான் செய்கிறேன், உங்களையும் நல்லா பார்த்துக்கிறேன். அதே மாதிரி என் மனைவிக்கு வேணுங்கிறதையும் நான் செய்கிறேன், என் பிள்ளைகளுக்கு வேணுங்கிறதையும் நான் செய்கிறேன், அவங்களையும் நான் நல்லா பார்த்துக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் பொறுப்பு. ஸோ அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்காதீங்க, ஒருத்தரை ஒருத்தரை கஷ்டப்படுத்திருக்காதீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மனைவியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அந்த மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, மாமனார் மாமியார், அந்த குடும்பத்தை சேர்ந்த மச்சினன், கொழுந்தனார், நாத்தனார், சித்தி, பெரியப்பா, யாருக்கும் உரிமையே கிடையாது. ஹஸ்பண்டுக்கு தான் அந்த இடத்துல உரிமை இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்த பெண்ணும் வந்த உடனே ஃபுல் கண்ட்ரோல் நம்மளே எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஃபுல் கண்ட்ரோலையும் கொடுத்துட்டு பேரண்ட்ஸும் அப்படியே பொம்மையாக உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு உள்ள உரிமைகளை அவங்க எதிர்பார்ப்பாங்க. என்ன அப்படின்னா, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு உள்ள லிமிட் என்ன, உங்களுக்குன்னு உள்ள உரிமை என்ன, என்ன ரோலை இந்த ஃபேமிலியில் நீங்கள் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்க. எல்லைகள் ரொம்ப முக்கியம். உங்களுக்குன்னு உள்ள அந்த லிமிட், அந்த எல்லைகள் ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்கு செய்கிறதுல நம்ம போய் தலையிடக்கூடாது. அடுத்தவங்க கிட்ட என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அன்னெசரி மேட்டர்ஸ், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. தேவையில்லாமல் இப்போ ஒரு ஆண்மகன் இருக்காரு, பெற்றவங்களையும் பார்த்துக்கிறாரு, மனைவியையும் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறாரு, கூட பிறந்தவங்களும் இருக்காங்க. அப்போ பல நேரங்களில் பல பேருக்கு பல மாதிரி உதவிகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். போய் போய் நோண்டி நோண்டி ஒன்று ஒன்றையும் கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்காதீங்க. அதுவே பல நேரத்தில் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். உங்களுக்கு வேணுங்கிறது உங்களுக்கு ஒழுங்காக செய்கிறாங்களா, உங்களை உங்கள் கணவர் நல்லா பார்த்துக்கிறாரா, நல்லா கவனிச்சிக்கிறாரா, மற்றவங்க இடத்துல ஒரு பெண் போய் உதவி கேட்காத ஒரு நிலையில கௌரவமாக வச்சு உங்கள் கணவர் உங்களை காப்பாத்துறாரா, வாவ் சூப்பர், மாஷா அல்லாஹ். அதுதான் நம்மளை கௌரவமாக வாழ வைக்கும். ஸோ நம்மளுக்குங்கிறது, பிள்ளைங்களுக்குங்கிறது, பெண்களுக்கு அந்த கணவர் ஒழுங்காக செஞ்சிட்டாரு, மனைவியையோ பிள்ளைகளையோ யாரும் கேள்வி கேட்காதபடி, அடக்கி ஆளாதபடி, ரொம்ப கண்ட்ரோல் எடுத்துக்காதபடி, தொட்டதுக்கெல்லாம் வந்து குறை சொல்லாதபடி நடுநிலையாக இருந்து அவர் பார்த்துக்கிட்டாரா, ஸோ மற்றவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. They are powerless.
ஹஸ்பண்டோட உரிமை இல்லாமல், அவர் இடம் கொடுக்காம யாருமே வாழ வந்த பெண்ணை எதுவுமே செய்ய முடியாதுங்க. சில நேரங்களில் தெரியாமல் சில கஷ்டங்களை கொடுப்பாங்க. அதாவது இந்த நபருக்கு ஆண் மகனுக்கே தெரியாமல் அந்த குடும்பத்தார் ஏதாவது கஷ்டங்களை கொடுப்பாங்க. அதாவது துடுக்கா ஏதாவது வார்த்தைகள் பேசிடுவது, இழிவாக ஏதாவது பேசிடுவது, ஏதாவது பிரச்சனையில் அந்த பெண்ணோட குடும்பத்தார் பற்றி எதையாவது கோவம் வரா மாதிரி பேசுற வேண்டியது. அவங்க எதிர்பார்க்கறது உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளை தான். ஸோ அப்போ அந்த வார்த்தைகளை நீங்கள் விட்டுட்டீங்க, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, ஸோ ஏதாவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை குத்தத்தை கண்டுபிடிச்சி அதை வந்து பெருசாக்க கூடும். ஸோ பெண்கள் என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க சிஸ்டர்ஸ், தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. லைஃப்பில் எல்லாமே அனுபவம், ஒவ்வொன்றும் அனுபவம் பட்டு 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 தான் நம்ம எம்பளை செதுக்கி கொண்டு வருவோம். பிரச்சனைகள் இல்லாதது வாழ்க்கை அல்ல. நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும், செட் ஆகும், ஈவன் நம்ம பிள்ளைங்க கூட அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. என்னைக்கு யார் ஒரு நம்மளுக்கு டாக்ஸிக்காக மாறுவாங்க தெரியாது. யார் ஆரம்பத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு டாக்ஸிக்காகவே இருக்காங்க, நம்ம அதை அடையாளம் கண்டுபிடிக்காமையே இருக்கோம், அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ கெடுதல் நம்மளுக்கு செய்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி நம்ம வீழ்த்துறோம் அப்படிங்கிறத சிந்திக்காம எப்படி அவங்களிடத்துலேருந்து நம்ம பாதுகாப்பு பெறணும் அப்படிங்கிறதுல யோசிங்க. பெரும்பாலான நேரத்தில் நம்மளை காப்பாற்றுவது என்ன அப்படின்னா பொறுமை. ரொம்ப பொறுமையாக இருக்கணும் என்ன சூழ்நிலையிலும். அதாவது உங்கள் தரப்பு ஒரு நியாயமே இருக்குது, அதுக்கு ஒரு வாக்குவாதம் அப்படின்னா கூட அந்த வாக்குவாதத்தை விட்டுடுங்க. யாருக்காக விடணும்? அந்த இடத்துல அந்த கஷ்டப்படுறது யாரு? ஸோ பொதுவாக கணவன் மனைவி இந்த குடும்பத்தாரோட பிரச்சனை, சண்டை சச்சரவு, இந்த ஆம்பளைங்களோட சத்தம் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது, எல்லாரும் கத்துறாங்க அப்படிங்கும்போது பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால ஸோ பிள்ளைங்களுக்காக வாய் மூடு, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லை மற்ற யாராவது நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருக்கிறவங்க அதனால் பாதிக்கப்படுவாங்க, அவங்களுக்காக வாய் மூடுங்க. இல்லை வேற யாராவது உங்கள் லைஃப்பில் கஷ்டங்கும் போது உங்கள் மேலே அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் கவலைப்படுவாங்க, அவங்களுக்காக வாய் மூடுங்க, உங்களுக்காக வாய் மூடுங்க. எதுவும் பேச வேண்டாம். நம்ம தரப்பு நியாயமே இருந்தாலும் கூட பேசாமல் அமைதியாக இருந்தோம் என்றால் நம்ம வெற்றி பெறுவோம். நான் சொல்லலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பேச்சு, ஒன்று ஒன்றுக்கும் பதில் சொல்றது, ஜஸ்ட் ஸ்டாப் it. இறுதியாக யாருக்காகவும் வேண்டாம், நம்மளை படைத்தவனுக்காக, நமக்கு எல்லாமும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்கிற அவனுக்காக. அவன் தான் நம்மளை இந்த சோதனையை வந்து நமக்கு அனுப்புனது. அதன் மூலயமா நம்மளை வலிமைப்படுத்துகிறான், நம்மளோட பர்சனாலிட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறான், செதுக்கி கொடுக்குறான். யார் என்னங்கிற அடையாளத்தை இந்த சமூகத்துக்கு சில நேரம் காட்ட நினைத்தால் அல்லாஹ் அதை காட்ட விடுவான். ஸோ நம்ம லைஃப்பில் ஒன் பை ஒன்னாக டெஸ்ட் அனுப்பிட்டு தான் இருப்பான் அல்லாஹ். ஸோ இதுவும் இந்த மாதிரி டாக்ஸிக் பிஹேவியர் இருக்குது அப்படின்னா கூட அது யாராக இருந்தாலும் சரி, அதான் சொல்கிறேன், சில நேரங்களில் பேரண்ட்ஸாக கூட இருப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி மனிதர்களோட இறுதியாக நான் சொல்வது என்ன, கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுன்னா ரொம்ப தூரத்தில் போய் உட்காந்துக்கிறது அந்த மாதிரி இல்லை. வெளி நபராக இருந்தால் நம்ம பேசாமல் திரும்பி பார்க்கலாம் இருக்கலாம். சோதனை என்ன அப்படின்னா, ஃபேமிலிக்குள்ளாரையே அது இருக்காங்க அப்படிங்கும் போது தேவையில்லாத பேச்சுக்கள் அவங்கள்ட்ட பேச வேண்டாம். அவங்க நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செஞ்சு நம்மளோட பதிலை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல சொல்லுங்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், அதை சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தனி வீடியோவாக பார்க்கலாம். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் சொல்லி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து அதிகமாக ஏதாவது ஒரு வேலையில் என்கேஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த வித்தையை கற்றுக்கோங்க. அது வாழ்க்கையை பாதுகாக்கும். பேச்சே வேண்டாம், பெரும்பாலும் பேச்சை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதேமாரி தினுசு தினுசா தினுசு தினுசா கஷ்டங்கள் வருது என்ன, நான் என்ன சொல்லுவேன், லைஃப் is a challenge, போராடு. அந்த சேலஞ்சை அல்லாஹ் உன பாதையில் அனுப்பியிருக்கான், நீ உனக்கு அனுப்புனான் அப்படின்னா நீ அதில் வெற்றி பெறுவ அவனோட துணையோடு. So life is a challenge, கொஞ்சம் போராடுங்க. ரொம்ப நாள்லாம் வந்து கஷ்டங்கள் வந்து நீடிக்காது. பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் பவர்லெஸ்ஸாக ஆவாங்க, பவர்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் பவர்ஃபுல்லாக ஆகுவாங்க. ஸோ அந்த இறுதியாக நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், இந்த ஒரு மாமியார் வீட்டில் மருமகளுக்கு கஷ்டம் அப்படின்னா, அதுவும் வந்து இந்த மாப்பிள்ளையோட பெற்றவங்களாலேயோ இல்லை மற்ற உறவுகளாலேயோ துன்பம் அப்படின்னா, இதனால் அதிக அளவில் பாதிக்கப்படுறது யாருன்னா உங்கள் புள்ள தான். உங்கள் வீட்டு ஆம்பளை புள்ள தான் அதிகமாக பாதிக்கப்படுது. சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக கல்யாணம் முடிச்சு இந்த சண்டை சச்சரவுகளால் நிம்மதி போய் பல டென்ஷன், ஏற்கனவே ஒர்க் டென்ஷன் இருக்கும், அதோட பல டென்ஷனோட இருந்து வாழ்க்கை வந்து பல பேருக்கு இல்லாமலே போயிருக்கு இந்த மாதிரி. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தவங்களோட விஷயங்களில் அடுத்தவங்க விஷய தலையிடக்கூடாது, அவங்கவுங்களுக்குன்னு உரிமையை இருக்கக்கூடிய உரிமையை அவங்கவுங்க கொடுக்கணும். Give respect and take respect. முதல்ல மரியாதை கொடு, மரியாதையை திருப்பி பெறு. யாருக்குமே சரி, முதல்ல வந்து மரியாதை கொடுங்க. ஒரு குடும்பத்துக்கு திருமணமாகி பெண்கள் போறீங்களா இல்லை ஆண்கள் போறீங்களா, ரெண்டு தரப்பு உள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் முக்கியமாக பெரியோர்களுக்கும் மரியாதை கொடுங்க. அதே மரியாதையை எதிர்பாருங்க, அதே மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சில இடத்தில் மரியாதை கிடைக்கவில்லை என்றால் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. நம்ம மரியாதையை நம்ம குறைச்சி கொள்ளக்கூடாது. நமக்குன்னு என்ன என்ன லிமிட் செட் பண்ணணும், இவ்வளோதான், இதுக்கு மேலே போனால் நம்ம டேக் it for granted அந்த மாதிரி ஆகி போயிடுவோம். அதாவது என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் ஏற்றுக்குவாங்க, என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் வந்து என்ன கஷ்டம் கொடுத்தாலும் படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை உங்களுக்கு மற்றவங்களுக்கு உருவாக்கும்படி நாம் நம்மளை விட்டுறக்கூடாது.
ஸோ நம்மளுக்கு பார்த்துக்க தெரியாதா என்ன? தெரியும். கொஞ்சம் சிந்திங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. முதல் விஷயம், ஒரு திருமணமாகி ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த முதல் விஷயம், அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் மரியாதை கொடுங்க. இங்கேருந்து போகும்போது அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்கள மருமகளாக போகிறோம், நம்மளை கஷ்டம் தான் படுத்துவாங்க நம்மளுக்கு அந்த வீட்டில் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட பிள்ளைங்க யாரும் போகாதீங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வருது அப்படிங்கும்போது, நம்ம ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம பிள்ளைய வந்து நம்மளை விட்டு பிரிச்சிரும், நம்ம சகோதரனை நம்மளை விட்டு பிரிச்சிரும், இந்த மாதிரி மைண்ட் செட்டோட யாரும் பெண்களையும் எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வந்து இந்த பழமை, அந்த நெகட்டிவ் தாட், இதெல்லாம் தூக்கி எறிங்க. ஒரு நல்ல மனிதரை நாங்கள் எங்கள் குடும்பத்திற்கு வரவேற்கிறோம் எதிர்பாருங்க ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை. அதே மாதிரி நான் ஒரு நல்ல குடும்பத்திற்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட பிள்ளைங்களும் வரணும். ஸோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி கொள்ளுங்க. லிமிட் செட் பண்ணுங்க. ரொம்பவும் ஒரு நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் பிஹேவியர் கொண்ட மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில் நம்மளோடையே இருக்காங்க அப்படின்னா புத்திசாலித்தனத்தோட ஹேண்டில் பண்ணுங்க. அவங்கள வந்து வீழ்த்த நினைக்காதீங்க. ஏன்டா வீழ்த்த நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் சில நேரத்தில் நாம் தவறான வழியில் போயிடுவோம், தப்பு செஞ்சு விடலாம். ஸோ அதனால் அவங்கள்ட்ட how to protect our self from them, அந்த மாதிரி அவங்கள்ட்டேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்வது, அதில் சிந்தனையை செலவிடுங்க. அதிக நேரம் அமைதியாயிருங்க, இபாதத்துக்கெல்லாம் செலவு படுங்க. அதாவது தொழுகையை கொண்டு உதவி கேளுங்க அல்லாஹ் இடத்துல, மௌனமாக இருந்து உதவி கேளுங்க அல்லாஹ் இடத்துல, துவாக்களை அதிகப்படுத்தி அல்லாஹ் இடத்துல உதவி கேளுங்க. ஒரு விஷயம் இறுதியாக, நம்மளை நோக்கி வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ்வின் அனுமதி இல்லாமல் வருவது கிடையாது. அது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அவனுடைய அனுமதியோடு தான் நடக்குது. துவாக்களை அதிகப்படுத்துங்க. முடிஞ்ச அளவு நம்ம ஆபத்துக்களிலிருந்து கஷ்டங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள புத்திசாலித்தனமாக செயல்படுவோம். நல்ல மனிதர்களாக தொடர்ந்து இருப்போம். அளவுக்கு மீறின பிரச்சனை அப்படிங்கும்போது அப்போ தான் பிரச்சனையை வந்து வெளியில் கொண்டு போகணும், எப்போ நமக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு தோணும் பொழுது. ஸோ நம்மளோட வாழ்க்கை துணை நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி மகன் அப்படிங்கிற ஒரு ரோலு அம்மாவையும் பார்க்கணும், மனைவியையும் பெற்றவங்களையும் பார்க்கணும், பேரண்ட்ஸையும் பார்க்கணும். இதுக்கப்புறம் மற்ற உறவுகள்கிட்ட ஒரு சுமூகமான ஒரு உறவுகளையும் மேம்பட செய்யணும். மேஜர் ரோல் ப்ளே பண்ண தான் வேணும். பார்த்துக்கோங்க. இன்ஷால்லா மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.